நான் லைவ்ல போட்டிருக்கேன் இல்லையா, அதையும் பாருங்க. பாருங்க, இந்த முக்கிரட்டை கீரையை நம்ம குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆமாம் ஹெல்த்தியான சூப் இல்லையா, அதனால எதுவும் போடல.
எதுவுமே ஆயில்லாம் போடல, அப்படியே ஆட் பண்ணிக்க போறோம்.
முக்கிரட்டையை போட்டாச்சு. இப்போ அதுக்கு நான் வந்து ஒரு கைப்பிடி தான் எடுத்திருக்கேன் இல்லையா, அதனால் ஒரு சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு 4-5 பூண்டு,
சின்ன வெங்காயம்னா
ஒரு சின்ன சைஸ் லெமன் சைஸில் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு வெங்காயம்.
ஆ. ம்.
முக்கிரட்டை கீரை வந்து நம்மளுக்கு சிறுநீரகத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதாவது கிட்னி இன்ஃப்ளமேஷனுக்கெல்லாம் ரொம்ப நல்லது, எல்லா இன்ஃப்ளமேஷன்ஸ்க்கும் ரொம்ப நல்லது, கல்லீரலுக்கும் ரொம்ப நல்லது. இது போட்டிருக்கேன், மஞ்சள் பொடி போட்டிருக்கேன், தனியாவை வந்து க்ரஷ் பண்ணி போட்டிருக்கேன் தனியாவை.
ம்.
இதில் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றலாம். இப்போ நம்ம 4 பேர் இல்லையா, அதனால நான் வந்து இந்த நீட்டு கிளாஸில் 2 கிளாஸ் போட்டிருக்கேன்.
ம்.
இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஒரு 2 விசில் வந்தால் போதும். இதுக்கு உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா அப்புறமா கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
அப்புறமா சேர்த்தா ஒன்றும் இது இல்லையாம்மா?
இல்லை ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து நம்ம இது முடிஞ்சிட்டு அதுக்கப்புறமா பெப்பரும் சீரக பொடியும் போடணும். அப்போ நம்ம செக் பண்ணிவிட்டு உப்பு போட்டுக்கலாம்.
ஓகே.
சரியா?
ம். ஓகேம்மா.
அப்புறம் செம மழை இல்லை, நைட்டெல்லாம் செம மழை.
ஆமாம்மா. இப்போ வரைக்கும் தூறிட்டு தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
எங்கே நீ நல்லா
இல்லை?
ஆமாம் நல்லா கொதி வரட்டும்.
ம். விசில்லாம் விட மாட்டீங்களா? ப்ரெஷர் போட்டு.
விசில் விடணும். ஒரு தண்ணி பாயில் வந்துட்டு அதுக்கப்புறம் குக்கர் மூடி மூடணும்.
Okay okay.
யாரெல்லாம் வந்து இந்த மழைக்கு என்னென்ன சூடாக செஞ்சு சாப்பிட்றீங்கன்றதை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
ம்.
இது நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம சர்வ் பண்ணும்போது தான் பெப்பரும் சீரக பொடியும் போடணும்.
ஆமாம், இப்போ போட்டாங்கன்னா நம்ம ஃபில்ட்ரு பண்ணுறப்போ அது வந்து போயிடும்.
அதோட இது போயிடும். கரெக்ட்.
ம்.
ஆக்சுவலி இது ஃபில்டர் பண்ணாமல் அப்படியே அந்த இலையோடு சாப்பிடும்போது இன்னும் பெனிஃபிட்ஸ் அதிகம்.
ஆனால் வாயில் மாட்டோம் நம்மளுக்கு, அதனால.
ஆமாம், கிட்னியில் கிரியேட்டின் லெவல் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பேஷண்ட்டெல்லாம் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிடும்போது அந்த கிரியேட்டின் லெவல் குறையுது அப்படின்ட்டு சித்தர்களோட புக்கில் போட்டிருக்காங்க.
ம்.
அது ட்ரை பண்ணி பாருங்கள் யாராவது இன்னும். இப்போ க்ளோஸ் பண்ணிடலாமா?
ஓகேம்மா.
விசில் போட்டுடலாம்.
ஓகே.
இப்போ ஒரு 2-3 விசில் வந்துட்டோம். நல்ல விசில் 2-3 விசில் வந்துட்ட அப்புறமா அந்த இலையெல்லாம் நல்லா பாயில் ஆகி அதோட என்ன சொல்றது ஜூஸ் எல்லாம் நமக்கு தண்ணியில் வந்துடும். சரி, அதுக்கப்புறம் நம்ம ஃபில்டர் பண்ணி சாப்பிட்லாம்.
ம்.
இல்லை அது கூட அப்படியே சாப்பிட்னா கூட நம்ம சாப்பிடலாம். அது காட்டுறேன் நான்.
ஓகேம்மா. நம்ம காலையில் வந்து இது இது என்ன சொல்லுங்க? ஆமாம், ஹைபிஸ்கஸ் டீ குடித்தோம். நல்லா இந்த ஹைபிஸ்கஸ் உடைய பெட்டல்ஸை வந்து பாயில் பண்ணிட்டு தண்ணியில் அது வந்து ரெட் கலரில் வரும். அது வந்து ஹைபிஸ்கஸ் டீ.
இதை வந்து நம்ம வந்து சம்மரில் வந்து நல்லா அந்த ஹைபிஸ்கஸ் எல்லாம் எடுத்து நல்லா காய வச்சாச்சு. காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன்.
இது இங்கே இருக்கு.
இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன்.
இது வந்து ஹைபிஸ்கஸ்
இது வந்து என்ன சொல்ல பார்ப்போம்.
டட்டுரா,
இது வந்து ரோஸ்மெரி.
சங்குப்பூன்னு வாங்கல்ல தமிழில்.
ஆமாம், இது வந்து ரோஸ்மெரி.
ரோஸ்மேரி.
இது எல்லாமே நம்ம சம்மர் சீசனில்
ரோஸ்மேரி என்னதுமா அது? கட்டிங்.
ரோஸ்மெரி இப்படி தான் வரும். அதை நல்லா ட்ரை பண்ணி இதில் சம்மரில் ட்ரை பண்ணி எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன்.
ம். அவ்வளோதான், ஒரு விசில் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த 2 விசில் விட்டாலே போதும் இதுக்கு. சொன்னேன்ல நான் ஹைபிஸ்கஸ் டீ குடிப்பேன்ட்டு, அது பாருங்க, இதுதான் அது. நல்லா ரெட் கலர்ல வந்துடும். இதோட பெனிஃபிட் சொல்லுங்கம்மா.
இது நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேம்மா.
ஓகே.
நான் இப்போ இது குடிச்சிட்டே எடுக்கலாம் லைவ். அவ்வளோதான், 2 விசில் வந்துடுச்சு.
இப்போ இந்த தண்ணி மேலே இப்படி தெரிக்குது இல்லையா, அது தண்ணி இப்படி வெளில வராமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாரு. இப்படி நம்ம ரிங் வச்சுட்டோம்னா அந்த தண்ணி வந்து வெளி பக்கம்லாம் தெரிக்காது.
ரிங்கு வச்சுட்டோம்னா தண்ணிலாம் வெளி பக்கம் தெரிக்காது.
இந்த ரிங்குக்குள்ளேயே வந்து அந்த தண்ணி வந்து இருந்துடும். அப்புறம் நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸி.
இந்த மாதிரி நியூ டிப்ஸு இந்த சூப்புலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்கலாம் மறக்காமல் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டினியூவாக பாருங்கள். இப்போ பாருங்கள், அது பாருங்கள் வெளியே வரவே இல்லை பார்த்தீங்களா? இதுக்குள்ளேயே முடிஞ்சிடும்.
கிச்சன் கவுண்டர் டாப் மேலெல்லாம் தெரிக்காது. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு விசில் அடங்கிட்டு அதுக்கப்புறம் திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
இருங்க, இப்போ வந்து இது எப்படி நம்ம இது பண்ணலான்னு பார்த்துடலாம், க்ளீன் பண்ணுறது.
இப்போ சூடாக இருக்கும்போதே நம்ம இதை வந்து குக்கரில் இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி குக்கரை இந்த மாதிரி வந்து ரன்னிங் வாட்டரில் வச்சுட்டோம்னா ப்ரெஷர் சீக்கிரமாக அடங்கிடும். அதுக்கப்புறம் இந்த குக்கர் மேலே இருக்கிறத வந்து நம்ம இப்படி இப்போவே அப்புறமா பண்ணாமல் இப்போவே நம்ம இப்படி வாஷ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, குக்கர் வந்து சூப்பராக க்ளீன் ஆகிடும். நம்ம அதுக்கப்புறம் காஞ்சிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதனால் இப்படி வாஷ் பண்ணிட்டோம்னா சூப்பராக வாஷ் ஆகிடும், நம்மளுக்கு கஷ்டமே இருக்காது. தெரியுதுங்களா? ஆனால் இதில் ப்ரெஷர் இருக்கா?
ஆமாம்,
ஆனால் ப்ரெஷரெல்லாம் ஒரே இதாகாது, குக்கருக்குள்ளேயும் தண்ணி போகாது.
ஓகே ஓகே.
என்னடா இது இப்படி இப்போ வாஷ் பண்ணுறாங்களே குக்கருக்குள்ளே தண்ணி போகுமா அப்படின்னா கண்டிப்பாக குக்கருக்குள்ளே தண்ணி போகாது. நம்ம குக்கர் பாரு எவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சு.
ஆமாம்மா,
யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த டிப்ஸு.
ஆமாம், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இந்த ரன்னிங் வாட்டரில் வைக்கும்போது நம்மளுக்கு ப்ரெஷர் சீக்கிரமாக ரிலீஸ் ஆகிடும். எங்கேயாவது வெளில போகணும் நம்மளுக்கு அப்படின்னா இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம்.
இப்போ நீங்களும் வெளியே போகணும்ல?
ஆமாம், நான் சைக்கிளிங் போகணும் இப்போது, அதனால லேட் ஆகுது. சூப் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டேன்னா
வந்து குடிக்க ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக இருக்கும். பார்த்தியா எப்படி ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா?
அவ்வளோதான்.
இப்போ நம்ம இதை
வடிகட்ட போகிறோம்.
ஆமாம் ட்ரைன் பண்ணி பார்ப்போம். சரிங்களா? ம், இந்த சூப்போட எசன்ஸ் பார்த்தீங்களா?
நல்லா இந்த தண்ணியில் வந்துட்டுருக்குல்ல.
ஆமாம். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம பூண்டும் வெங்காயம் தனியாக தானே போட்டிருக்கோம். நம்ம இதை வந்து மசிச்சு இது கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
குழம்பு மாதிரி கூட செஞ்சுக்கலாம்ல.
குழம்பு மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். தூக்கி போட வேணாம். அதெல்லாம் வந்து காடோட கிஃப்ட்டு இந்த முக்கரட்டை கீரைலாம். இப்போ நான் இதில் உப்பு செக் பண்ணிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் போடணும். கொஞ்சம் உப்பு, சீரக பொடி, அப்புறம் பெப்பர். இந்த மலைக்கு வந்து பெப்பர் சூப்பராக இருக்கும். காரசாரமாக தொண்டையில் இறங்கும் போது அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது இதோட இது.
சீசனல் கோல்டு வரவங்க, சீசனல் ஃபீவர் வரவங்களுக்குலாம் இந்த சூப் கொடுத்தீங்கன்னா நல்லா அந்த தொண்டை இதுக்கு வந்து எதமாக இருக்கும்ல.
ஆமாம் ஆமாம். இப்போ இதில் கார்ன்ஃப்ளவர் எல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து ஹெல்த் தானே சாப்பிட போகிறோம். அதனால இதில் கார்ன்ஃப்ளவர் எல்லாம் போட வேண்டாம்.
கார்ன்ஃப்ளவர் ஹெல்த்தி கிடையாதாமா?
ஹெல்த்து தான், பட் வேணா இப்படி இதோட ஹெல்த்து வந்து நம்ம இது பண்ணிடக்கூடாதுல்ல. சூப்பராக இருக்குது, நல்லா சுடா சுட இருக்குது. போட்டு சாப்பிட்டுடுங்க.
ம் ஓகே, அவ்வளோதான். முக்கிய ரெடி ஆயிடுச்சு.
வாங்க சாப்பிடலாம்.
Thanks for வாட்சிங். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் பார்க்கணும். சரி, இப்போ வாங்க குடிக்கலாம். பாய்.
பாய்.